காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்றி எழுபத்தி நான்கு. கர்ம நோய்க்கு தர்ம மருந்து. இஷ்டப்படி மனசை ஓடவிட்டு அதன் விளைவாக கண்டபடி காரியம் செய்து நன்றாக கர்ம பந்தத்தில் கட்டுண்டு கிடக்கிறபோது கட்டை தளர்த்துவதற்காகவே முதலில் அதிகம் நெருக்கின்ற தர்மசாஸ்திர கர்மக்கட்டை போட்டுக்கொள்ள வேண்டும். அதிலே போட்டிருக்கிற ரூல்கள் மனசுக்கு இஷ்டமானதாக இருக்கத்தான் இருக்காது, போட்டு நெரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் இது சாஸ்வத கட்டு இல்லை. கட்டு மாதிரி நெருக்கி பிடித்து கொண்டிருப்பதுதானே ஒழிய முடிச்சாய் விழுந்த கட்டு இல்லை. பக்குவமாகி கர்ம பந்தம் முழுக்க போகிறபோது சாஸ்திர ரூல் பார்த்து பண்ண வேண்டும் என்கிற கட்டுப்பாடும் இல்லாமல் போய்விடுகிறது. ஆத்ம ஞானிக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை, எந்த ரூலும் இல்லை. வர்ணம் ஆசிரமம் என்பவற்றை வைத்து உண்டான சகல சாஸ்திர ரூல்களும் போய்விட்டனவன் அவன். இவற்றை கடந்து விட்டதால் அவனுக்கு அதிவர்ணாசிரமி என்றே பெயர். ஆனால் சற்று முன்னால் சொன்ன வியாதி மருந்து உபமானம் இந்த விஷயத்தில் முழுக்க அப்படியே பொருந்தி விடுகிறதென்று சொல்ல முடியாது. கொஞ்சம் வித்தியாசம் இருக்கத்தான் செய்கிறது. கொஞ்ச நாள் அல்லது இரண்டு மூன்று வேளை மருந்து சாப்பிட்டால் ஜீரண கோளாறு சரியாகி போய்விடுகிறதாற் போல அவ்வளவு சீக்கிரத்தில் கர்மா என்ற வியாதி தீர்கிறதில்லை. தேகவாகு என்பதால் சில பேருக்கு எப்போதுமே வயிற்றிலே ஆசிட் அதிகம் சுரக்கிறது. அப்போது மருந்தும் நிறுத்தாமல் சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. பிரஷர், டயபெட்டிஸ், ஹார்ட் என்று பல பேர் நித்தியமும் மருந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள். நிறைய தப்புகளில் மனஸ் போய் சம்பாதித்து கொண்ட கர்மா வியாதியையும் நீண்ட காலம் ஸ்வதர்ம மருந்து சாப்பிட்டுத்தான் ஸ்வஸ்தம் செய்து கொள்ள முடிகிறது. உங்களுக்கு உற்சாகம் தருவதற்காக நான் பொய்க்காக சாஸ்திரங்களை பார்த்து அதன் எல்லா ரூல்களின்படியும் நடக்க வேண்டியது கொஞ்ச காலத்துக்குத்தான். கொஞ்ச காலம் ஆன உடனேயே அந்த கட்டுப்பாடும் போய்விடும் என்று சொல்லிவிடக்கூடாது. அதனாலேயே இதை சொல்கிறேன். பகு காலம் சாஸ்திரப்படி ஸ்வதர்மாச்சரணை பண்ணத்தான் வேண்டியிருக்கும். ஆனால் இதில் உற்சாகமூட்டுவதாக ஒரு அம்சமும் இருக்கிறது. அதை உங்களுக்கு சொல்ல நான் மறந்துவிடவும் கூடாது. கசப்பு மருந்து இஷ்டப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒன்றாக ஒருபோதுமே ஆவதில்லை. சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதால் சகித்து கொண்டு சாப்பிட வேண்டியதாகவே, சாப்பிட்டு தொலைக்க வேண்டியதாகவே அது எப்போதும் இருக்கும். பழகி போனாலும் கூட முதலில் இருந்த வெறுப்பு ஒக்காளிப்பு வேண்டுமானால் இல்லாமல் போகுமே தவிர கசப்பு மருந்தை பிடித்து சாப்பிடுவது என்பது ஒரு நாளும் இல்லை. சாஸ்திர ரூல்கள் இப்படி இல்லை. கொஞ்ச காலம் அவற்றை பின்பற்றி செய்தோமானால் அப்புறம் அவற்றிலேயே ஒரு பிடிப்பு, ஒரு பிடித்தம் ஏற்பட்டுவிடும். விதியே என்று அந்த விதிகளை அனுஷ்டிக்காமல் சரியான ஒன்றை செய்கிறோம் என்ற சந்துஷ்டி நமக்கே ஏற்பட்டு பிரியத்தோடு அப்படி பண்ண ஆரம்பிப்போம். பரம அனாச்சாரமாக கிளப், குடி, ரேஸ் என்று இஷ்டப்படி போனவர்கள் அப்புறம் ஆச்சாரமாக மாறுகிற போது எத்தனை இஷ்டத்தோடு ஸ்நானம், மடி, உபவாசம் என்று அனுஷ்டிக்கிறார்கள் என்பதை அங்கங்கே இன்றைக்கும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ரொம்பவும் அனாச்சாரமாக இருந்தவர்கள்தான் அதை விட்ட பிற்பாடு மற்றவர்களை விடவும் ரொம்ப நியமமாக நடக்க ஆரம்பிக்கிறார்கள்.
ஏதோ ஒரு கம்பல்ஷனில் நெருப்பில் இப்படி செய்யாமல் சுயேச்சையோடு சந்தோஷமாக இப்படி விரும்பி செய்கிறார்கள். சாஸ்திர ரூல்களுக்கு உள்ள பெருமை இது. அது கசப்பு மருந்து இல்லை, கூஷ்மாண்ட லேஹ்யம் யுனானி மருந்துகள் மாதிரி தித்திப்பாக இருப்பது. பித்த சரீரம் உள்ளவர்களுக்கும் விஷக்கடிப்பட்டவர்களுக்கும் அந்த தோஷங்களினால் நல்ல ருச்சியுள்ள பதார்த்தங்களும் கசக்கிறார் போல நம்முடைய மனசின் தோஷத்தினாலேதான் தர்மசாஸ்திர மருந்து கசக்கிறது. இதற்கு இன்னொரு கோடியில் நல்ல பாம்பின் விஷம் ஏறினவனுக்கு சீயக்காய் தித்திக்கும் என்று சொல்வார்கள். இப்படியே விஷய சுக விஷத்தில் ஈடுபட்டவனுக்கு வாஸ்தவத்தில் விஷமான துஷ்கர்மாவே மதுரமாக இருக்கிறது. எப்படிப்பட்டவனானாலும் திருந்தனும் என்ற நிஜமான கவலை இருந்தால் சாஸ்திர மருந்து பிடிக்க ஆரம்பித்துவிடும். இரண்டு அர்த்தத்திலும் பிடிக்க ஆரம்பித்துவிடும். அதாவது அது பலன் தரவும் ஆரம்பிக்கும், மனசுக்கு பிடித்ததாகவும் ஆகிவிடும். ட்ரீட்மெண்ட் பகுகாலம் நடக்க வேண்டியதே என்றாலும் தித்திப்பு மருந்தாக இருப்பதால் அதை இஷ்டப்பட்டு சாப்பிடுவது என்று ஏற்படுவதால் சலித்து கொள்ளாமல் அத்தனை காலமும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளலாம்.